கதை போமா?
ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் இருந்து ஒரு மனிதன் மிலிட்ரியில் போய் சேர்ந்து ஒரு கேப்டனாக நல்ல இதில் இருந்தார். அவருடைய குடும்பமெல்லாம் இல்லை, அவங்கெல்லாம் எங்கே இருந்தாங்கன்னு தெரியாது. அவர் வந்து போரில் ஒரு காலை இழந்துட்டு வந்துட்டார். வரும்போது அவருடைய சொந்தம் எல்லாம் ஒருத்தரையும் காணோம். அவர் போய் கொள்ள வருஷமாயிடுச்சு சின்ன பிள்ளைலேருந்து. வரும்போது ஒருத்தரும் இல்லை. அவர் தனியாக ஏதோ இருந்துட்டு சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். அப்போ அந்த ஊரில் ஒரு பெண்மணி கல்யாணம் ஆகாமலே ஒவ்வொரு வீட்லையும் போயும் ஒரு சேவை செஞ்சுட்டு குழந்தைகளுக்கு சாப்பாடு ஆக்கி கொடுக்க செய்ய அந்த பொண்ணுக்கு நல்ல பேர் இருந்துச்சு. உழைப்பாளி, நேர்மை இருந்துச்சு. அந்த பொண்ணு இவருக்கும் செய்ய வேண்டியதாகி போச்சு. மிலிட்ரியில் இருந்த கேப்டனுக்கு செய்ய ஆரம்பிச்சு. அவருக்கு நல்ல ரூபாயெல்லாம் இருந்துச்சு. அதை வச்சு அவருக்கு ஒரு செய்யும் கொள்ள ஊரில் எல்லாம் சேர்ந்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க மிலிட்ரி மேனுக்கு. தனியாக இருக்குங்கப்பா, நீயும் நான் கஷ்டப்படுற, அவருக்கு சம்பளம் வருது, எல்லாருக்கும் செய்கிற மாதிரி அவருக்கு செஞ்சுட்டு அவரோட இருந்துக்கன்ட்டாங்க. உடனே அந்த பெண்மணி அவங்க அந்த மிலிட்ரி மேனோட வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு 2 பசங்க பிறந்தாங்க. பசங்க பிறவும் ஒரு பொம்பளை பிள்ளையும் ஒரு பையனும் அவ்வளோ 2 பிள்ளைய. அவங்க என்ன செஞ்சாங்க, படிக்க வச்சு செஞ்சு கடைசியில் மிலிட்ரியிலே சேர்த்து விட்றாங்க. அந்த பொண்ணுக்கு ஒரு ஆசை, மிலிட்ரியில் போயிட்டால் நல்லது தான், நம்ம நாட்டுக்கு செய்யணும், ஒரு நாட்டுப்பற்று இருக்குது, இதிலே சேர்ந்துருவோம் அப்படின்னு சொல்லி கொண்டு போய் சேர்த்துட்றாங்க. சேர்த்துட்டு அந்த ஊர்லேயே அந்த எங்கே பிள்ளை வேலை செய்கிறாங்களோ மிலிட்ரியில், அந்த உள்ளேயும் வேறு வேறு பணி நிறையா இருந்தது. இவங்க 2 பேரும் அதில் ஒரு சின்ன சின்ன பணியில் ஏற்றுக்கிட்டு அங்கேயே இருந்தாங்க. அதாவது ஒரு வாழை மரம் எப்படின்னா அதில் நார், பூ, காய், தண்டு எல்லாமே உபயோகமாயிரும். ஒன்றும் நார் கூட மிச்சப்படும். அது மாதிரி நான் வந்து என் மிலிட்ரிக்கு தான் நான் கொடுப்பேன். என் பிள்ளைகளை தேசத்துக்காக எங்கள் பிள்ளைகளை 2 பேரையும் மிலிட்ரியில் சேர்த்துருக்கேன். எனக்கு சந்தோஷமாக இருக்குது. வேறு ஒரு வேலையினால கூட இந்த மாதிரி சந்தோஷம் இருக்காது. எல்லோரும் பாராட்டுறாங்க, இதே போதும். அதாவது வாழை மரம் பூராமே போய்க்குது, பூராத்தையும் தியாகம் பண்ணிவிட்டு மேற்கொண்டு தன்னை சுற்றி ஒரு 4 வாழைக்கண்டை உற்பத்தி பண்ணிவிட்டு அடுத்த வாரிசுகளையும் தியாகமாக்கிட்டு போயிருக்கோம். அதுபோல் நான் என் பிள்ளைகளையும் மிலிட்ரியில் சேர்த்து நாட்டுக்கு நன்மை செய்ய கொடுத்தேன். அதில் ஒரு எனக்கு மனசு திருப்தி ரொம்ப, அதுதான் எனக்கு போதும் அப்படின்னு நான் அந்த பொண்ணு சொல்லிடுச்சுப்பா.